ஓம் நமசிவாயம், வாழ்க சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் அஸ்யஸ்தாயா ஆருட ஜோதிடர் பிரபாகரன். போன மேட்ச் நம்ம சொல்லியிருந்தோம், ஆனால் சொன்னதுக்கு கொஞ்சம் அப்படியே மாறிடுச்சு. சவுத் ஆஃப்ரிக்கா அணி ஜாக்பாட் வெற்றி பெற்றாங்க. நம்ம சூப்பர் ஓவர் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஏன்னா போத் are equal power தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இந்திய அணி முதல் பேட்டிங் செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் நடந்துருந்துச்சு. மற்றபடி வின்னிங் ப்ரெடிக்ஷன் மட்டும் சற்று மாறிடுச்சு. சரி விடுங்க, past is past. India versus South Africa third ODI match இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த மேட்ச்சில் ஜோதிட கணிப்பு ரீதியாக யாருக்கெல்லாம் வெற்றி பெறுவதற்கான அமைப்பு இருக்குது, ஆருடம் அப்படிங்கிறது என்ன சொல்லுது, ஆருடம் 6 அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா doctor YS Rajasekhara Reddy cricket stadium விசாகப்பட்டினத்தில் பிற்பகல் 1:30 மணிக்கு இந்த மேட்சுங்கிறது தொடங்குது. பஞ்சாங்க ஜாதக அடிப்படையில் பார்த்துட்டிங்க அப்படின்னா துதியை திதி, திருவாதிரை நட்சத்திரம், சித்த யோகத்தில் குரு பகவானுடைய லக்னத்தில் இந்த மேட்சுங்கிறது ஆரம்பிக்குது. வெற்றி பெறுவதற்கான அமைப்பு அப்படிங்கிறத வச்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய இந்த மேட்சை பொறுத்தளவுக்கு நமக்கு வின்னிங் ப்ரிடிக்ஷன் 50-50 தான் வருது. ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே ஈக்குவல் பவராக இருக்குது. ஆனால் நம்ம பார்க்கக்கூடிய இன்னொரு முறையான ஆருடம், அந்த ஆருடம் 6 என்ன சொல்லுதுங்கிறத பார்க்கலாங்க. ஆருடம் 6 இந்திய அணி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சேசிங் பண்ணி வின் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஆருடம் 1 வந்திருக்கு. ஆருடம் 2 வந்து பார்த்திங்கன்னா டார்கெட் 300+ ரன்ஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்குங்க. ஆருடம் 3 அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா இந்த மேட்ச் யாருடைய அமைப்பில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்கவே இந்த match batsman and allrounder dominated மேட்சாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு வந்திருக்கு. ஆருடம் 4 என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய இந்த மேட்ச்சில் ஒரு 2 பிளேயருக்கு ஹெவி இன்ஜரிஸ் நடக்கும் அப்படிங்கிற அளவுக்கு ஆருடம் வந்திருக்கு. அடுத்ததாக ஆருடம் 5 என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய வந்து பார்த்தீங்க அதாவது பேட்ஸ்மேன்ஸ் அண்ட் ஆல்ரவுண்டர் ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை மேக் பண்ணி த்ரில்லாக கொண்டே வெற்றி பெறுவதற்கான அமைப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆருடம் 5 வந்திருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்பெஷலி நம்ம கணிப்பு வச்சு பார்க்கும் பொழுது ஒரு பேட்ஸ்மேன் வந்து ஒரு 150+ ரன்ஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்தியா மற்றும் சவுத் ஆஃப்ரிக்கா ரெண்டு அணியிலையும் சேர்த்து தான் சொல்கிறேன். யாராவது ஒரு பேட்ஸ்மேன் 150+ ரன்ஸ் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆருடம் 6, இந்த ஆருடம் 6 முக்கியமானது. இந்த ஆருடம் 6 எப்படி சொல்லுதுன்னா மேட்சோடைய போக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுது. ஏறக்குறைய வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கேஎல் ராகுல், சரிங்களா, கேஎல் ராகுல் பவுமா, சரிங்களா, அவங்களுடைய அமைப்பில் ஏறக்குறைய வச்சு பார்க்கும் பொழுது சற்று மாறுபட்டு இருக்குது. என்ன மாறுபட்டு இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, வெற்றி விகித அமைப்புகள் கொஞ்சம் மாறி இருக்குது. ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப ஈக்குவலாக இருக்குது. ஆனால் சேசிங் பண்ணக்கூடிய அணி நிச்சயமாக வெற்றி பெறும் அப்படிங்கிற அளவுக்கு ஆறு அமைப்பில் வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து இது வந்து ஒரு ஜாக்பாட். இந்திய அணி மேலே நீங்கள் ஜாக்பாட் எடுத்துக்கலாம். ஏறக்குறைய ஜாக்பாட்டாக இந்திய அணி இன்றைக்கி வெற்றி பெறுவதற்கான அமைப்புங்கிறது இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 சைட் ட்ரேட் மேட்ச் தான். 100% ஒரு டீம் மேலே போட்டிங்கன்னா அப்படியே கண்டிப்பாக புக் ஷெட் வந்துடும். அந்த அளவுக்கு தான் அமைப்பு இருக்குது. அதே மாதிரி சேசிங் பண்ணக்கூடிய அணி ஃபஸ்ட்டு விக்கெட்ஸ்களை இழந்து அதுக்கப்புறம் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு வெற்றி பெறும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஆனால் வெற்றி விகித அமைப்புங்கிறது ஏறக்குறைய வந்து பார்த்திங்க அப்படின்னா சேசிங் பண்ணக்கூடிய அணிக்கு வெற்றி விகித அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம், சரிங்களா? தேர்டு ODI match கண்டிப்பாக T20 மேட்சும் நம்மளுடைய யூடியூப் சேனலில் நான் வந்து கண்டிப்பாக போடுவேன். இந்தியா மேட்சஸ் மட்டும் நான் போடுவேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா WBBL மேட்சும் IL T20 லீகோடைய மேட்சஸோட ப்ரிடிக்ஷனும் நம்ம டெலிகிராம் சேனலில் நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ட்ரேடர்ஸ் ட்ரேடிங் பண்ணக்கூடிய நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. டெலிகிராமில் ஜாயின் பண்ணி அதுக்கான விஷயங்களை என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இன்றைக்கி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா KL ராகுல் வந்து ஒரு மாஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம கணிப்புக்கு அது வந்திருக்கு, சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சேசிங் பண்ணி இந்திய அணி வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அடுத்த T20 மேட்சோடைய வீடியோவில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.